இங்க நடக்கிறதுல பல விஷயங்கள் நம்ம விஜய்க்கும் அதே மாதிரி நம்ம கதிரேசன் 2 பேருக்குமே புரியாத புதிராவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா வீட்டுல யாருமே இல்லை, நாங்க 3 பேரும் தான் இருந்தோம். அதுவும் இல்லாம வீட்டு வேலைக்காரி தான் இருந்தா, 50 லட்ச ரூபாவை காணோம், மத்தது எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி கதிரேசன் சொல்றாங்க. அதே மாதிரி இங்க இந்த ராஜேஸ்வரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னது மல்லி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜய் கிட்ட சொன்னாங்க. ஆனா கடைசியில நம்ம விஜய்க்கு நல்லாவே தெளிவா புரியும். நம்ம மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதுவும் இல்லாம மல்லிக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி தெரியும். பட் இருந்தாலுமே கூட இங்க நடக்கிற குழப்பத்துக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த இது அதாவது யார் வந்து அந்த 50 லட்ச ரூபா பணத்தை திருடினது, என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து இப்போ விசாரிக்கிறதுக்கு ஏற்கனவே கமிஷனர் கிட்ட வந்து சொல்றதுக்காக நம்ம விஜய் தயாராயிட்டாங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி இது வந்து கருப்பு பணம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பணத்தை வந்து அதாவது காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஏதோ ஒரு 50 ரூபாவோ இல்ல 50,000மோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கதிரேசன் அப்படியே விட்டு இருந்திருப்பாரு. ஆனா இது 50 லட்சம் விவகாரம் அப்படிங்கிறதுனால இதை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி என்ன மாப்பிள்ளை ஏதாச்சும் தகவல் வந்து கிடைச்சிருதா, இன்னும் வந்து அடுத்தடுத்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த விஷயம் சீரியஸா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விஜயையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த கதிரேசன் வந்துட்டு அடுத்தடுத்து என்னென்ன பண்றது அப்படின்றத பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கமிஷனர் வந்துட்டு எங்ககிட்ட ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு, அதை வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த கதிரேசனோட வீட்லயும் வந்து கேமரா இருந்துச்சு. அந்த ஒரு நாள்ல அந்த கேமரா வந்து அதாவது அது உடைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம எது எப்படி நடந்துச்சு என்ன ஏது அப்படின்றது தெரியாம இருந்துட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல நம்ம விஜய் ஏற்கனவே ஒரு கொஞ்சம் டெக்னீஷியன், அதாவது ஒரு லேப்டாப்ல எதனா ஒன்று ஆச்சு அப்படின்னாலோ இல்ல ஸ்டோரேஜ்ல எதனா ஒன்று ஆச்சு அப்படின்னாலோ அதை ஈஸியா வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்துருவாங்க. அப்படிதான் இப்போ வந்து ஒரு விஷயத்த ரெக்கவரி பண்ணி எடுக்கிறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னா கேமராலாம் உடஞ்சிருக்கு. அதுவும் இல்லாம நம்ம கதிரேசன் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயும் ஒரு கேமரா வச்சிருந்திருக்காரு. அந்த கேமராவும் டேமேஜ் ஆனதுனால அதோட ஸ்டோரேஜ் எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு. அதை ரெக்கவரி பண்ணி எடுத்தா ஈஸியா வேலை முடிஞ்சிரும். அதுவும் இல்லாம முதல்ல கதிரேசன் வந்துட்டு அது வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் இப்படி மாஸ் காட்டுவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அது எல்லாத்தையுமே இப்போ ரெக்கவரி பண்ணி பாக்குறாங்க. அதை பார்க்கும்போது தான் உண்மையிலேயே இப்போ நம்ம விஜய்க்கும் கதிரேசனுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதாவது நம்ம ரேணுகா அந்த பணத்தை எடுத்திருந்து அதை மறந்திருந்தா கூட அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா போயிருக்காது. ஆனா ரேணுகா யாரையோ 2 பேரை கூட்டிட்டு வந்து அந்த ஒரு பணத்தை ஆட்டையை போட்டு அவங்க கிட்ட கொடுக்கறத பாக்குறாங்க. அதை பார்த்ததும் உண்மையிலேயே விஜய்க்கும் கதிரேசனுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கவ இப்படி எப்படி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில நம்ம விஜய் கிட்டயும் கதிரேசன் கிட்டயும் வசமா மாட்டிக்கிட்டு தவிக்க போறான். இப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.